பிறந்து
எனக்கு பட்ட துன்பம் போது மாமா.
பாவி நானும் பெண் பிறந்து பட்ட துன்பம் போதும் அம்மா.
இந்த சண்டாள உலகத்திலே
உலகத்திலே
எனக்கு சதி வந்து நேர்ந்ததம்மா.
உலகத்திலே அது வந்து நேர்ந்ததம்மா.
எப்பாவி உலகத்தில் அவளுக்கு நல்ல மாப்பிள அமையும், நல்ல வாழ்க்கை நினைக்கணும் தான் எந்த ஒரு பொண்ணு வாழ்வான். ஒரு தாயானவர் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் நல்லா இருக்கிறதா எந்த அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. இந்த சண்டாள படுபாவே ஆன சாகரத்துக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்ன மண்ணை வாரி போட்ட மாதிரி என் தலையில போட்டுக்கிட்டேன்னு இப்பேற்பட்ட சுழவரத்துல நான் தேடி பார்க்கும்போது எவ்வளோ ராஜாக்கள் அமர்ந்திருந்தார்களே, அப்பேற்பட்ட ராஜாக்கள் கழுத்துல வியக்கூடாது அந்த மாலை. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில பெரு வியாதி குஷ்டமடி அம்மா. நான் நீல குளத்திலேயா என்னை பெத்தெடுத்த சண்டாளியே, நான் இன்னுமே எங்க அம்மா சேலு கண்டா. என்ன நிதமான கண்டன்னு அந்த நிறம் கட்ட செம்படவன் எனக்கு நித்தான் வலை போட்டான். அந்த சண்டாள பாவி என்ன பிடிச்சி நிறுத்தி எடை போட்டான். அந்த நிறம் கட்ட செம்படவன் என்னை பிடிச்சி நிறுத்தி எடை போடுவான்னு, எனக்கு நின்று வாழ போடுவான்னு இந்த நீலிக்கு தெரிஞ்சிருந்தா நான் நின்ன குளத்தை விட்டு சண்டாள பாவி நான் நெடுந்தூரமா ஓடி இருப்பான். நான் பச்சை குளத்திலையும் என் சண்டாள பாதகனே நான் பார்த்து மேஞ்ச எங்கம்மா ரசியலு கண்டா. என்ன பதமான கண்டன்னு அந்த பாவியா செம்படவன் எனக்கு பார்த்து வலை போட்டான். என்னை பக்கம் நின்று சண்டாள பாவி என்னை பிடிச்சி எடை போட்டான்.
அந்த பாவியா அன்னைக்கு சம்படவன் எனக்கு பார்த்து வலை போடுவதும் என்னை பிடிச்சி பக்கம் நின்னட போடுவதும் இந்த பாவிக்கு தெரிஞ்சிருந்தா இந்த பச்சை குளத்தை விட்டு சண்டாள பாவி நான் பக்கத்து குளத்துக்கு நான் பக்குன்னு தாவிருப்பான். எனக்கு ஆன சமக்காலம் என்னை பெத்தெடுத்த சண்டாளி அன்னைக்கு எனக்கு ஐயர் பார்த்தான் பஞ்சாங்கம். இந்த அள்ளியிடும் கண்ணீர் நானே குளிப்பாட்டி நம்ம வச்ச அவித்திக்கு போய் பாயும். இன்னைக்கு அந்த அவித்திக்கு உள்ளார உங்க பொண்ணு அண்டுலா நீ இருந்தா. இன்னைக்கு அந்த அவித்தி என் தான் ஒடிச்சு இந்த சண்டாள சீமையில எனக்கு அந்த இடம் பாவி இல்லைன்னா. இன்னைக்கு குதிரை சமக்காலம் எனக்கு வந்த சண்டாள அன்னைக்கு எனக்கு குருபாத்தம் பஞ்சாங்கம். இந்த கோதை இடும் கண்ணீர் இன்னைக்கு குதிரை குளிப்பாட்டி நம்ம வச்ச குழந்தைக்கு போய் பாயம். அந்த குழந்தைக்கு உள்ளார கொஞ்ச நேரம் நான் குந்தலான்னு எண்ணிருந்தேன். அந்த குழந்தையும் தான் நினைச்சு இந்த சண்டால சீமையில எனக்கு குந்தாடம் இல்லைன்னா. எனக்கு வெள்ளை கல்லியாந்தோடு என்னை பெத்த எடுத்த மாதாவே எனக்கு வில்லு வச்ச மாட்டாளாம். இந்த ஊர்ல வேலைக்காரன் வந்தான்னு என்னை விற்க துணிஞ்சிங்கள, இந்த சண்டால சீமையில வசனப்பட வச்சிங்களா. நீங்க கருப்பு கல்யாந்தோடு என்னை பெத்த எடுத்த மாதாவே எனக்கு கல்லு வச்ச மாட்டாளாம். இந்த ஊர்ல கடங்காரன் வந்தான்னு என்னை கைட்டா துணிஞ்சிங்கால இந்த நாட்டில் என்ன கஷ்டப்பட வச்சிங்களா. ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்?
எனக்கு அவதி பாட கால தானே ஐயா ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்?
எனக்கு அவதி பாட கால தானே.
ஐயோ
இந்த சண்டால உலகத்துல எனக்கு இப்பேற்பட்ட கதியா நேர்ந்த கடவுளே. நான் வேண்டாத சாமியும் கிடையாது, நான் நினைக்காத தெய்வமும் கிடையாது. ஆறு மனசு வச்சா என்ன நடக்கும்? அந்த ஆண்டவ மனசு வச்சா எல்லாம் நடக்கும். ஆண்டவனா மனசு வச்சா என்ன பெத்தம்மா எல்லாம் நடக்கும். சனந்தா மனசு வச்சா என்ன நடக்கும்? இங்க உக்காந்துருக்கிற சன மனசு வச்சா நடக்க போகுது. சனந்தா மனசு வச்சா என்ன நடக்கும்? அங்க என்ன நடக்கும்? அந்த சாமியா மனசு வச்சா எல்லாம் நடக்கும். அந்த சாமியா மனசு வச்சா எல்லாம் நடக்கும் நடக்கும். ஆறாரோ நான் அழுதா, ஆறாரோ நான் அழுதா, எங்க அம்மையா பக்கத்தில் வந்து என்ன ஆராத்தி தூக்குவாங்க. ஆறாரோ என்னை இனிமேலுக்கு ஏளிதமா பேசுவாங்க. இந்த நாட்டில எனக்கு யாரும் துணை இல்லை அம்மா அம்மா என்ன பெத்த அம்மா அம்மா. பெத்த மரம் பித்து என்பார், பிள்ளை மரம் கல்லு என்பார்.
தேங்காய் மடி போல அஞ்சாச்சு.
பெத்த மரம் பித்து என்பார், பிள்ளை மரம் கல்லு என்பார். பெத்த மரம் கல்லானே எங்க அம்மா, பெத்த மரம் பித்தா நாயே அம்மா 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 அம்மா. என்ன பெத்த அம்மா தாய் சொன்ன வார்த்தைக்கு எந்த ஒரு பிள்ளையும் தட்டி கேட்ட இந்த நிலைமை தானே. ஒரு பிள்ளைய பெற்றெடுத்து அந்த பிள்ளைக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி வளர்த்து கல்யாண பருவம் வரும்பொழுது நமக்கு கண்ணுக்கேத்த புருஷனா நமக்கு மனசுக்கேத்த மன்னவனா வேணும்னு தேடி போனா இந்த கேஸ் தான் நடக்கும்.
நம்ம அப்பா அம்மா பாக்குற மாப்பிள்ளை எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் இவர்தான் நமக்கு எந்த கேள்வியில இருந்தாலும் நமக்கு கட்டி வைக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் செய்து நமக்கு எந்த குறையும் தேராது. ஆத்து தண்ணி வத்தினாலும் அழுகு தண்ணி வத்தாதம்மா. ஆத்து தண்ணி வத்தினாலும் ஏங்க அழுக தண்ணி வத்தாதம்மா. கண்ணு தண்ணி வத்தினாலும் இந்த கடலு தண்ணி வத்தாதம்மா. கண்ணு தண்ணி வத்தினாலும் இந்த கடலு தண்ணி வத்தாதம்மா. என்ன பெத்த தாய் இருந்தா எங்க அம்மா சொன்ன வார்த்தையை கேட்டிருந்தா எனக்கு இந்த கதி நேருமதான். உலகத்திலே பிள்ளை இல்லைன்னு அந்த சிவனுடைய கோயில்ல விந்து விந்து மண்டிட்டு வர வாங்கி தவ வாங்கி என்ன பெத்தெடுத்து எங்க அம்மா. ஒண்டிய பிறந்தனம்மா ஒரு மரமா வளர்ந்தனம்மா. ஒண்டிய பிறந்தனம்மா ஒரு மரமும் வளர்ந்தனம்மா. ஒரு மரமும் சாய்ந்து போனா என்ன பெத்தம்மா நீ ஒண்டுவது எந்த இடம் எந்த இடம் எந்த இடம். தனிய பிறந்தனம்மா நான் தனி மரமா வளர்ந்தனம்மா. தனிய பிறந்தனம்மா நான் தனி மரமா வளர்ந்தனம்மா. தனி மரமும் சாய்ந்து போனா என்ன பெத்தம்மா நீ தங்குவது எந்த இடம் எந்த இடம் எந்த இடம். நல்ல ராஜனுக்கு ஒரு மகளா பிறந்து நல்ல மாப்பிள்ளைய கல்யாணம் செய்யாம கைகாலற்ற முடவனை கல்யாணம் செய்தாள் பார்ப்பவர் சிரிப்பாரே பழி போட்டு பேசுவாரே. பார்ப்பவர் சிரிப்பாரே பழி போட்டு பேசுவாரு. கண்டவர் சிரிப்பாரம்மா. அடங்கி போடு. கண்டவர் சிரிப்பாரம்மா. என் பொண்ணு என்ன பார்த்து உலகம் பூரா கைய கொட்டி நகைப்பாரம்மா. தலையில தான் எழுதி தலை ஓட்டால் மறைத்தான் பாவி. என் மண்டையில தான் எழுதி மயிரால மறைத்தான் பாவி பாவி பாவி. உலகத்துல தாய் சிறந்த கோயிலும் கிடையாது, தந்தை சொல்மிக்க மந்திரமும் கிடையாது. பெத்த பிள்ளை ஒரு தாயா பிறந்தவா நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கணும் நல்லா வாழ்ந்தா அப்பா அம்மா நினைப்பாங்க. போனது செத்து போகணும், புருஷன் மருமமா செத்து போயிட்டு தாலி எடுத்துவிட்டு மூணே நாள் வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா நினைப்பாங்க. வளர்த்த தாயும் தந்தையும் நம்மளை கண் கலங்க ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு சொல்லி என்னை பொத்தி பொத்தி வளர்த்து என்னை ஆளாக்கி என்னை கல்யாணம் செய்யும் பருவத்துல என் தாய் தந்த வார்த்தையை பேசாமல் என் விருப்பத்துக்கு நான் கல்யாணம் செய்து இந்த கேதி எனக்கு நேர்ந்ததே தான். யாரிடம் போய் நான் சொல்வேனம்மா சொல்வேனம்மா சொல்வேனம்மா. பாக்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க? இப்பேற்பட்ட படுபாவி ஒரு அழகான பெண்ணா பிறந்து கைகாலற்ற முடவனை கல்யாணம் செய்தான்னு உலக முறை என்னை பார்த்து பேசம்மா. ஆறாரோ நான் எழுதா என்னை ஆறு வந்து இங்கு கேட்பார் இல்லையம்மா.
பிறக்கும்போது போடுவது விதி.
ஆமா,
அந்த விதின்னு வந்துட்டு எவராலையும் மாற்ற முடியாது. எப்பேற்பட்டவனா இருந்தாலும் அரசனால் நல்ல நேரம் இருக்க வரைக்கும் அவன் நல்லா வண்டி ஓடும்.
மாத்தவும் முடியாது.
கெட்ட நேரம் வந்துட்டா சறுக்கு விட்டுட்டா எவனாலையும் ஏந்திரிக்க முடியாது. அந்த நல்ல நேரம் இருக்கிற நல்லா வாழ்ந்தேன். கெட்ட நேரம் வந்ததுனால தான் எனக்கு இப்பேற்பட்ட கெதி நேர்ந்து என் தாய் தந்த வார்த்தையை கேளாமல் படிக்க என் விருப்பத்துக்கு மாலை வேடிக்கை நடத்தி கைகாலற்ற முடவன கல்யாணம் செய்து இருக்கிறேன் பாவி. இந்த உலகமெல்லாம் பார்த்து என்ன என்ன சொல்லும் தெரியுமா? ராஜகுலத்திலே பிறந்து கைகாலற்ற நாளா இருத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில பெருவியாதி கைகாலற்ற முடவன் குஷ்டரோகியை கல்யாணம் செய்து விட்டான்னு சொல்லி என் தாய் தந்தைக்கு இதை கொண்டு காட்டணும்னா எங்க அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? படுபாவி சண்டாளி, அன்னைக்கு நாங்க பாக்குற மாப்பிள்ளையே வேணான்னு சொல்லிட்டு உன் விருப்பத்துக்கு நீ கல்யாணம் செய்தாயே, என் வீட்டுக்கு மருமவனடி கொண்டுகிட்டு வந்திருக்கிறேன். மருமவனா என்னன்னு கேட்டானே என்ன பதில் சொல்லுவன தெரியலையே. என்ன நடந்தாலும் நடக்கத்தான் போகுது. எப்படித்தான் இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட போட்டு அவர் தூங்கிறதுருக்காரு. அந்த தூக்கத்தில் அவர் கழுத்துல மாலை விழுந்து விட்டது. அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு அப்பா அம்மா கிட்ட கொண்டி, அம்மா நான் செய்தது தவறு, என்னை மன்னிச்சுக்க. இந்த கைகாலற்ற முடவன்னு சொல்லி இந்த மாலை தூக்கத்தில் கிடக்கும் போது நான் ஓடிட்டு ஆனால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ராஜாதி ராஜாக்களெல்லாம் அமர்ந்து இந்த மாலை வேடிக்கை பார்த்தார்கள். என்ன சொல்லுவாங்க? நல்லவனா இருந்தா கட்டிக்கிறது, கைகாலற்ற முடவனா விட்டுட்டு போயிட்டா அவ பெண்ணா பிசாசா அப்படின்னு உலகமே என்ன நிந்திக்கும். யார் எதை சொன்னாலும் எங்க அப்பா அம்மாவும் என்னை துண்டு துண்டா வெட்டினாலும் ஒரு நாளுக்கு வாழ்க்கை வாழ்ந்து அவரோட நான் செத்தாலும் சரியே, கல்லாக இருந்தாலும் கணவன், புல்லா இருந்தாலும் புருஷன், மண்ணா இருந்தாலும் மன்னவனா மனிதன் அவரே ஆயிடுச்சு போறோம்.